bangladesh இனுடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு சர்வதேச நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்துருக்கு. ஏன் கொடுத்தாங்க, இவங்க அப்படி என்னதான் பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம் வாங்க. SHEIK HASINA bangladeshiனுடைய முன்னாள் பிரதமர். இவருடைய தந்தை தான் the father of bangladesh அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்களுடைய ஃபாதர் நேமு ஷேக் முஜிபர் ரஹ்மான். bangladeshiனுடைய ஃபர்ஸ்ட் primeminister இந்த ஷேக் முஜிபர் ரஹ்மான் தான். ஸோ அவங்களுடைய மகள் தான் இந்த SHEIK HASINA. இவங்க 1996லேருந்து 2001 ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுடைய டேர்மில் பிரைம் மினிஸ்டராக ஆட்சிக்கு வராங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது டேர்மு கிட்டத்தட்ட 2009லேருந்து 2024 வரை கிட்டத்தட்ட 15 வருஷம் மற்ற எந்த கட்சிகளுமே ஆட்சி கட்டில் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 15 வருஷம் இவங்களுடைய ஆட்சியை பண்ணிட்டு வராங்க. பிரதமராக நடத்தக்கூடிய தேர்தல்களுமே பல முறைகேடுகள் நடந்திருக்கிறதாகவும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த அரசாங்கத்து மேலே ரொம்ப கோபத்தோட சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே மாணவர்கள் ரிபெலியன் நடக்கிறதுக்கான முக்கிய காரணமாக என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு தயாராக இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் வேலை வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் கோட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோட்டாக்கு 30% வேலை வாய்ப்புகள் என்பது இந்த கோட்டாவில் வரக்கூடிய மாணவர்களுக்கே ஃபுல்லாக போயிடுறதாகவும், அதுக்கப்புறம் இந்த கோட்டா இல்லாமல் சில உட்கோட்டாக்களும் இருக்குது, அது மூலமாகவும் மாணவர்கள் உள்ளே போயிடுறாங்க. இதனால அரசு தேர்வை நம்பி இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை தனியார் வேலை வாய்ப்புகளுக்கு ரெடியாகி இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இதனால ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்க. எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுது, எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே இந்த கவர்மெண்ட் மேலே செம கோபத்தில் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா மனித உரிமைகள் சம்மந்தப்பட்ட நபர்களாக இருக்கட்டும், இந்த கவர்மெண்ட்டை பற்றியோ இந்த அரசாங்கத்தை பற்றியோ ஏதாவது விமர்சனம் அப்படின்னு செஞ்சால் உடனடியாக கைது செய்யறதும், அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை பற்றி யாரும் நெட்டில் எதையும் தப்பாக பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இணையத்தை, அதாவது இன்டர்நெட்டை டிஜிட்டல் செக்யூரிட்டி ஆக்ட் பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய நெட்ஒர்க்கை ஃபுல்லாக பேன் பண்ணுறதும், அவங்களே வந்து பார்த்தோன்னா இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணுறது அங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ரொம்ப கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இருந்த இந்த நிலவரம் 2024 ஆகஸ்ட் மாதம் போராட்டமாக வெடிக்குது. மாணவர்கள் இனிஷியல் ஸ்டேஜஸில் அமைதியான முறையில் தான் போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ காலப்போக்கில் அவங்களுடைய போராட்டங்கள் என்பது பெரிய அளவில் வந்து உருவெடுக்க ஆரம்பிக்குது. ஸோ இதை பார்த்த இந்த SHEIK HASINA அவங்களுடைய கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய போலீஸாக இருக்கட்டும், ஆர்மியாக இருக்கட்டும், இவங்களை பயன்படுத்தி அந்த போராட்டம் நடத்தக்கூடிய போராட்டக்காரர்கள் மீதும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் மீதும் தடியடி நடத்த உத்தரவிடுறாங்க. அந்த தடியடியில் கிட்டத்தட்ட 1400க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள்ன்றது நிகழுது. ஸோ இது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவர்களாக இருக்கட்டும், அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போராட்டக்காரர்களையும் அவங்களுடைய கோபத்தை ரொம்ப உச்சத்துக்கு கொண்டு போச்சு. அங்கே அந்த bangladesh இல் போராட்ட காலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கேட்கறது ஒரே ஒரு விஷயம் தான், எங்களுக்கு திறமை அடிப்படையில் எங்களுக்கான வேலை வாய்ப்புகளை கொடுங்க. நீங்கள் கோட்டான்னு சொல்லிட்டு 30% ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் கோட்டான்னு சொல்லிட்டு அதில் போனால் எங்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படுது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் SHEIK HASINA ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி எங்களை திட்டினாங்க. அதாவது ரஜ்கார் அப்படின்னு சொல்லிட்டு துரோகிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்களை அவங்க அந்த வார்த்தை சொல்லி திட்டினதாகவும் அந்த போராட்ட காலத்தில் இருந்த மாணவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அவங்க கோட்டா மூலமாக வேலை வாய்ப்புகள்லாம் போகிறதுனால எங்கள் மேலே எக்கனாமிக்கலாக டிப்ரெஷன் அதிகமாகுது, இதனால் எங்களுடைய செலவினங்கள் அதிகமாகுது. கவர்மெண்ட் வேலையை நாங்கள் நம்பி இருக்கும்போது அது 30% ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் கோட்டாவில் போகும்பொழுது எங்களுக்கான உரிமைகள் அங்கே பறி போகுது அப்படின்றதையும் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி போராட்ட காலத்தில் ஃபோர்ஸஸாக வந்து பார்த்தோன்னா போலீஸ் யூஸ் பண்ணி தடியடி நடத்துறது, அங்கே இருக்கக்கூடிய இன்டர்நெட்டை முடக்கிறது, அதுக்கப்புறம் அந்த bangladesh நாட்டில் போராடக்கூடிய எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோன்னா ஊரடங்கு உத்தரவு போட்டது, இதெல்லாம் தான் எங்களை மேலும் மேலும் இந்த போராட்டத்தை ரொம்ப தீவிரமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஊண்டுகோலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்ட காலத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இப்படி மனித தன்மைக்கு மீறிய செயல்களை செஞ்சு அடக்குமுறைகளை செஞ்சு பல உயிர்களை காவு வாங்கின இந்த SHEIK HASINAவுக்கு தான் இன்னைக்கு சர்வதேச நீதிமன்றம் மரண தண்டனையை கொடுத்துருக்கு. 2024 ஆகஸ்ட் மாதம் இந்தியாவுக்கு வந்த SHEIK HASINAவை அப்பத்திலிருந்தே bangladesh கவர்மெண்ட் இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட அவங்கள நாடு கடத்தி எங்களுடைய கவர்மெண்ட்டுக்கு மறுபடியும் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக கேட்டுட்டு தான் வராங்க. இதுதான் SHEIK HASINA கேஸில் இதுவரையும் நடந்திருக்கு. ஸோ இப்படிலாம் நடந்திருக்கும் போது தான் இப்போ அவங்களுக்கு மரண தண்டனையை கொடுத்துருக்கு சர்வதேச நீதிமன்றம். ஸோ ஒரு பிரதமருக்கே மரண தண்டனை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான facts, finance facts, mystery facts, trending ஆக போடக்கூடிய எல்லா ஃபேக்ட்ஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.